கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 16/9/2025 செவ்வாய்க்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. I will not leave you until I have done what I have promised you. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை குறித்து சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இதை யாக்கோபு என்கிறதான மனிதனை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். யாக்கோபு பெயெர்செபாவை விட்டு ஆரான் என்கிறதான பட்டணத்துக்கு நேராய் அவன் பயணப்பட்டு செல்லும் பொழுது ஏசாவுக்கு பயந்து அவன் செல்லுகிறான். இந்த சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு திருட்டுத்தனத்தை செய்து தன்னுடைய சகோதரன் தன்னை கொலை செய்து விடுவானோ என்கிற பயத்தோடு கூட அந்த இடத்தை விட்டு புறப்படும் பொழுது, அவன் அதிக பயணத்தில் இருக்கும் பொழுது சூரியன் அஸ்தமித்தபடியினால் ஒரு இடத்தில் ராத்தங்கி அந்த இடத்தில் இருக்கிற ஒரு கல்லை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொள்கிறான். அங்கே அவன் சொப்பனம் படுத்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சொப்பனத்தை காண்கிறான். ஒரு பூமியில் வைக்கப்பட்டிருக்கிறது, அது நுனி வானத்தை எட்டு இருக்கிறது. தேவ தூதர்கள் ஏறுகிற இறங்குகிற காட்சிகளை அவன் பார்க்கிறான். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிறதான இந்த பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும். நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதுமில்லை என்று ஆண்டவர் யாக்கோபுக்கு வாக்கு பண்ணுகிறார். அந்த தேவன், யாக்கோபின் தேவன், நம்முடைய தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு திருட்டுத்தனத்தை செய்து தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை ஏமாற்றி தன்னுடைய வாழ்க்கையிலே யாக்கோபு பெற்றிருந்த பொழுதிலும் அப்படிப்பட்ட யாக்கோபையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இன்றைக்கு அவன் மூலமாய் வந்ததான ஆசீர்வாதங்களைத்தான் நாம் அவன் யாக்கோபு இஸ்ரவேலாய் மாற்றப்படுகிறான். இன்றைக்கு எழுத்தின்படி உள்ள இஸ்ரவேல் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் மாற்றப்பட்டிருக்கிற நமக்கும் அதை அனுபவிக்கும்படியாய் சுதந்திரிக்கும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சொன்ன காரியங்களை கட்டாயம் நிறைவேற்றுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல வேதத்தை வாசிக்கும் பொழுது வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லியிருக்கக்கூடும். ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லி இருக்கக்கூடும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒருவேளை தீர்க்க தரிசனத்தின் மூலமாகவும் கர்த்தர் நம்மோடு கூட சொல்லி இருக்கக்கூடும். இன்றைக்கு யாக்கோபுக்கு மாத்திரமல்ல, கர்த்தர் கிறிஸ்து தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கும் ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்முடைய ஆண்டவர் எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ. God is not a man that he should lie, nor a son of man that he should change his mind. Does he speak and then not act? Does he promise and not fulfill? சொன்னதை செய்வார். அவர் வாய் திறந்து இதை எல்லாவற்றையும் வசனமாகவோ தீர்க்க தரிசனமாகவோ நமக்கு எதையெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைகளை அப்படியே தேவ ஜனங்களாகிய நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவரின் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். Praise be to the Lord, the God of Israel, who with his hands has fulfilled what he has promised with his mouth to my father David, for he said. Solomon சொல்லுகிறார், என்னுடைய தகப்பனாகிய தாவீதுக்கு கர்த்தர் வார்த்தையினால் சொன்னார், அதை தம்முடைய கரத்தினால் இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார் என்று சொல்லி நன்றியோடு கூட சொல்லுகிறதை பார்க்க முடியும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் என்னெல்லாம் வாக்குத்தத்தங்கள், எவ்விதமான ஆசீர்வாதங்கள் எல்லாம் தேவனுடைய ஜனங்களாகி உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ அந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிற காலங்களாய் கர்த்தர் மாற்றுகிறபடினால் கர்த்தர் நன்றியோடு துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் கால வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபு என்கிற இஸ்ரவேலுக்கு கர்த்தர் சொன்னதை செய்வதற்கு நல்லவராக இருந்தீர். தாவீதுக்கு சொன்னதை சாலமோனுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவதற்கு நல்லவராக இருந்தீர். இன்றைக்கு அந்த தேவன் எங்களுடைய தேவன். எங்களுடைய வாழ்க்கையிலும் ஜெபத்தின் மூலமாக, வேத வசனத்தின் மூலமாக, தீர்க்க தரிசனத்தின் மூலமாய் பல காரியங்களை கர்த்தர் எங்களோடு கூட சொல்லியிருக்கிறீர். சொன்ன வார்த்தைகளை அப்படியே எங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறீர். ஹல்லேலூயா. ரீபா சியாந்த ரமன் மால்துரு. இந்த ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் சொன்ன அத்தனை காரியங்களும் இயேசுவின் நாமத்தில் நிறைவேறுவதாக. வேதம் சொல்கிறது, நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் நம்முடைய வாழ்க்கையில உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனக்கு நீர் உண்மையாக இருந்திருக்கிறீர். நான் அநேக நேரத்தில் துரோகம் செய்திருக்கிறேன், ஏமாற்றி இருக்கிறேன், கர்த்தரை விசனப்படுத்தி இருக்கிறேன், உம்முடைய ஆவிக்கு கலங்கடித்து உம்முடைய ஆவியை கலங்கடித்து இருக்கிறேன். ஆன பொழுதிலும் என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீர் சொன்னதை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஒவ்வொரு தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள், அதிசயங்கள் இயேசுவின் நாமத்தில் நடைபெறுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும். சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியவர்கள், பெரியவர்கள், பரிசுத்தவான்கள் எல்லாருக்கும் ஜெபம் பண்றேன். எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எதையெல்லாம் சொன்னீரோ அத்தனை காரியங்களையும் இயேசு நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.